கருத்து போயிடுச்சு பல்லு. ஐயோ ஐயோ, காட்டுங்க டாக்டர்.
எனக்கு வந்து எனக்கு வந்து அண்ணன் வச்சிருக்க பேரு அகரன்.
ஆதரன்.
தஞ்சாவூர்ல வந்து அண்ணன் எனக்கு வச்சுட்டு வந்த பேரு.
எந்த வருஷம், எந்த வருஷம்?
அந்தோணிங்கிறது ஒரு இயற்பெயரு, கட்சியில அகரன்.
உங்களை வச்சுட்டு பாடாம இருந்தா எப்படி?
என்ன பாட்டு பிடிக்கும்? சொடக்கு மேல பாடுங்க, அதை பாடுங்க. உன் பேரன் விரும்புற பாட்டை பாடுங்க.
சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரலு வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க, எங்க இருக்கீங்க, என்ன செய்வீங்க, எப்ப செய்வீங்க, சொடக்கு மேல ஹாய் சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரலு வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது.
யாரு இப்படிங்கிறான், சொடக்கு பண்றானே. நல்லா இருக்கா பாட்டு? என்ன சொடக்குன்னு என்ன இப்படி இப்படி பண்ணுமா? சொடக்கு சொடக்கு, இதான் இதான் சொடக்கு.
நிமிர்ந்தே பார்க்க மாட்டாரு சார். பேர பிள்ளைங்க ஆசை நிறைவேற்றிட்டாங்க. உங்களுடைய ஆசை சார்ந்து ஏதாச்சும் நீங்க ஒரு பாட்டு கேளுங்க.
இதுதான் நம்ம கட்சி பாட்டு தான் கேட்கணும்.
ஆஹ் கட்சி பாடலே மறக்க முடியாத ஏதாச்சும் இருக்கும்ல, இந்த மாதிரி கேட்கணும் அப்படின்ற ஏதாச்சும் ஒரு பாட்டு கேளுங்க.
வாழ்க்கை வரலாறு பாடா? அது உங்களுக்கு எது பிடிச்ச பாட்டு நீங்க பாடுனதுல, நம்ம பாடல?
ஒடுக்கப்பட்டோர்க்கு தலைவன் இல்லாமல் ஏங்கியது ஒரு காலம், தாழ்த்தப்பட்டோர்க்கு தலைவன் இல்லாமல் ஏங்கியது ஒரு காலம். இப்ப வீட்டுக்கு வீடு நாட்டுக்கு நாடு போற்றி புகழ்வது இந்த காலம். திருமாவளவனே புது கோலம்.
அந்த வாழ்க்கை வரலாற்று பாடல் ரொம்ப பிரமாதமா இருக்கும்ல, அது பாடுங்க சார்.
ஆம், அது வந்து என்னை வாழ்க்கையிலே மறக்க முடியாது.
ஆமா ஆமா.
ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்களை சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்ச தலைமுறை பாமர மக்களை பட்ட பட்ட கேளுங்க, நாம பட்ட கதை கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏல வாழ்க்கை உயர வந்த ஒருவரின் வரலாற கேளுங்க, இந்த வரலாறே போதுங்க.
அந்த பாட்டை முத முதல்ல கேட்டப்போ அழுதுட்டேன் நான். ஏன்னா அது வந்து என்னை பற்றிய பாடலுங்கிறதுக்காக இல்லை, அந்த சமூகத்தை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வருது பாருங்க. ஒரு சொன்னார் பாருங்க, அந்த இன்ட்ரோவை கேட்டு நாங்கள் மதுரையை தான் அதை அறிமுகப்படுத்தினோம் முதல்ல, அதை அரங்கேற்றம் செஞ்சோம். அங்கே உட்கார்ந்து எல்லாருமே அழுதாங்க அந்த பாட்டு கேட்டுட்டு.
பாட்டை கேட்டுட்டு
பெரும்பாலான பேர் கண்ணீர் வடிச்சாங்க. அதுல இவர் விஷுவலா பண்ணது ரொம்ப அட்டகாசமா வந்துருச்சு.
அந்த ஒரு தப்பட்டை வச்சு
ஆமா, அடிக்கிட்டு இவர் வந்து அப்படியே சாதாரண ஒரு குடிசை ஓரத்துல அப்படியே வந்து ஜனங்களை உட்கார வச்சு உட்கார வச்சு அது எழுதுனது வந்து நம்ம இவர்
மக்கள் எல்லாம் கூடி அப்படி இருந்து பாக்குறது.
இவர் இளைய கம்பெனில இளைய கம்பெனி எழுதி இலக்கிய இசையமைச்சார்.
இளைய கம்பன் எழுதுனது, இலக்கிய இசை ஜெய ஜெய புதுவை என்ன சொன்னாரு,
எஸ்பி முகிலன் வந்து அதை டைரக்ஷன் பண்ணாரு. தயாரிச்சது வந்து குடந்தை அரசன்.
அது விஷுவலுக்கு.
நானே நிறைய முறை பார்த்துட்டேன், எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு தான் பார்ப்பேன். ஏன்னா அதில்